வணக்கம் நண்பர்களே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கம்பம் அரசு மருத்துவமனையில் புதுசாக கட்டிகிட்டு இருக்க பில்டிங் முன்னாடி தான் நம்ம நிற்கிறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நேற்று சரியாக மதியம் ஒரு மணி அளவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஒரு ஸ்லாப் ஒன்று உடஞ்சி விழுந்து ஒருத்தர் வந்து சம்பவ இடத்துலேயும் இறந்துட்டதாகவும், ரெண்டு பேர் வந்து படுகாயங்களோட அரசு தேனி மருத்துவ கல்லூரி மருத்துவமனைக்கு வந்து கொண்டு போயிருக்காங்க. அவங்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருது அப்படின்ற மாதிரி நிறைய நியூஸஸ்லாம் வந்துச்சு. அதுபடி நம்ம வந்து இங்கே என்னென்னு பார்க்கலான்னு பார்க்கும்போது கண்டிப்பாக வந்து அதை அந்த சம்பவம் நடந்திருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா அங்கே மேலே இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம்ல, அந்த ஜன்னலுக்கு கீழே இருக்கிற ஸ்லாப் தான் உடஞ்சி விழுந்திருக்கு. அந்த உடஞ்சி விழுந்தது வந்து கீழே இருந்து பார்க்கும்போதே இந்த போர்ட்டிகோவுக்கு கீழே நல்லா தெரியுது. கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக என் கை இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு நேராக அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கீழே கீழே வந்து ரொம்ப இதாகி அப்படியே தொங்குது. இந்த கட்டிடத்தோட கட்டுமான டெண்டர் விட்டது என்ன ஏதுன்ற டீட்டெயில்ஸ் வந்து நம்ம இந்த பக்கம் போர்டு இருக்குது, இந்த போர்டில் பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா மகப்பேறு அவசர சிகிச்சை மற்றும் பச்சிளம் குழந்தைகள் தீவிர சிகிச்சை மையம் கட்டி இந்த ரெண்டு டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து இந்த பில்டிங்கை வந்து ஒதுக்குறதுக்கான டெண்டர் விட்டு எல்லாமே பண்ணியிருக்காங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நேற்று வந்து இந்த ஒரு சம்பவம் ஏற்பட்டதுனால வந்து இந்த பில்டிங் வந்து தரமாக இருக்கா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி வந்து பொதுமக்கள் மத்தியில் வந்து எழுந்திருக்கு. இந்த பில்டிங்கோட கட்டுமான பணிகள் வந்து பார்த்திங்கன்னா மூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்போ துவங்கி இரண்டு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முடிக்கப்பட்டிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி ஒரு ப்ளூ கலர் போர்டு வச்சுருக்காங்க. அந்த போர்டில் வந்து போட்டிருந்தாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அந்த காலம் முடிந்து கிட்டத்தட்ட மூணு மாதத்துக்கு மேலே ஆகுது, இன்னுமே பணிகள் நிறைவடையலை. நேற்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு. எனக்கு தெரிந்த வரையில் தேனி மாவட்டத்திலே வந்து அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கம்பம் அரசு மருத்துவமனைக்கு தான் நிறைய பொதுமக்கள் வந்து சிகிச்சை பெற்றுட்டு போகிறாங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் பார்த்திங்கன்னா சின்னமனூர் வரைக்கும், கம்பத்துலேருந்து சின்னமனூர் சுற்றளவுலையும், பிறகு வந்து பார்த்திங்கன்னா குமுளி குமுளி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கேரளா, கேரளாவில் வந்து வண்டி பெரியாறு குட்டிக்கானம் வரையிலும், இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா புளியமலை, ஆமையாறு, கட்டப்பனை, நெடுங்கண்டம் போன்ற பகுதிகளிலிருந்து பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்து நம்ம மருத்துவமனைக்கு வந்து சிகிச்சை பெறுவதற்காண்டி நிறைய பேர் வர்றாங்க. அப்படி அதிகமாக மக்கள் வரக்கூடிய இந்த மருத்துவமனை கட்டடத்தில் வந்து இந்த மாதிரி புதுசாக கட்டியிருக்க கட்டடத்தில் இப்படி ஒரு இது நடந்ததுன்றது நிறைய பேர்த்துக்கு மனசில் வந்து அச்சத்தை உருவாக்கியிருக்கு. இந்த கட்டிடத்தினுடைய தன்மைகளை ஆராய்ந்து, அதாவது வந்து பார்த்திங்கன்னா இது ஸ்ட்ராங்காக இருக்கா இல்லையா, எந்தெந்த பகுதிகள் வீக்காக இருக்குது, என்ன ஏதுன்றதை இதை வந்து ஆய்வு பண்ணி அதுக்கப்புறம் வந்து மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஒரு குழு அமைச்சு இந்த கட்டடத்தினுடைய தன்மைகளை வந்து ஆராய்ந்து இந்த கட்டடம் ஸ்ட்ராங்காக இருக்கா இல்லையன்றதை மக்களுக்கு தெரியப்படுத்தணுன்றதை நாங்கள் வந்து கேட்டுக்கிறோம்.